ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே.
கல்லூரி விழா டிராமாவிலும் இடம் பிடித்த தமிழக வெற்றிக் கழக முதல் பொதுக்குழு கூட்டத்தில் தளபதியின் வசனம். தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முதல் தலைமுறை வாக்காளர்களான இளைஞர்களின் ஆதரவு அதிகமாக உள்ளது. தற்போது ஏறக்குறைய அனைத்து கல்லூரிகளிலுமே தமிழக வெற்றிக் கழக கொடியோ கட்சி பாடலோ தளபதியின் புகைப்படமோ தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. கல்லூரி நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றிக் கழக கட்சி பாடலுக்கு கூட மாணவர்கள் வெறித்தனமாக நடனமாடி கலக்கி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஒரு கல்லூரி விழாவில் தமிழக வெற்றிக் கழக முதல் பொதுக்குழு கூட்டத்தில் தளபதி பேசிய வசனம் இடம் பிடித்துள்ளது.
ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே.
சிவகாசியில் உள்ள மெப்கோ ஸ்லாங் இன்ஜினியரிங் கல்லூரியில் நாற்பத்தி ஒன்றாவது கல்லூரி விழாவானது இம்மாதம் ஐந்தாம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதில் மாணவர்கள் நடத்திய ஒரு டிராமா நிகழ்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யாரு சிஎம்மா வருவாங்க என்று ஒரு மாணவன் கேட்க, அதற்கு மற்றொரு மாணவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டே இரண்டு கட்சிகளுக்கு நடுவேதான் போட்டியே, ஒன்று tvk இன்னொன்று டிஎம்கே என்று அந்த மாணவர் thalapathivijay முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய வசனத்தை கூறியிருப்பார். உடனே அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். தளபதி விஜயின் பேச்சு செயல்கள் எல்லாம் தற்போது அனைவராலும் கவனிக்கப்பட்டு வருகிறது. மாணவர்களின் இந்த டிராமா வீடியோவானது தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது.